திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. எத்தனாவது மந்திரம்?
9.
ஒன்பதாவது மந்திரம். கோயில் திருப்பதிகத்துக்கு அடுத்தது கோயில் திருப்பதிகம் முடிச்சிட்டோம். செத்திலாப்பத்து. வீடு வாசல் வெளிச்சு விட்ட மாதிரி நம்பரே கிடையாது, பதிக நம்பரே கிடையாது. அமாவாசைக்கு வீடு வெளிச்ச மாதிரி என்ன பிரிண்டு பண்ணுறானோன்னே தெரில. எத்தனை மந்திரம் வந்திருக்குது?
8 முடிஞ்சிருச்சு.
எட்டாவது மந்திரம் நடத்தியாச்சு.
ஆமாங்க ஐயா.
9. ஒன்பதாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. மீன்களும் குவளை மலர்களும் இருக்கின்ற திருப்பெருந்துறையில் தங்கி இருக்கின்ற சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் தங்கி இருக்கின்ற சிவபெருமானே, யமனுடைய அரிய உயிரை வாங்கிய வவ்விய அல்லது வாங்கிய அழகான திருவடி உடையவனே, தலையில் கங்கை உடையவனே, கையில் நெருப்பு உடையவனே, உலகத்தில் உயர்ந்தவர்கள் இந்திரன், பிரம்மன், தேவர்கள் இவர்களெல்லாம் உன்னுடைய அருளை பெறாமல் நிற்கிறார்கள். ஆனால் நீ என்னை விரும்பி அடிமை கொண்டாய். திருமால் காணப்பெறாது ஓலமிட்டு சரண் புகுந்த திருவடி உன்னுடைய திருவடி. அந்த திருவடிக்கு மரத்தில் செய்தல் போன்ற கண்ணுடைய என்னையும் வந்து சேரும்படியாக அருள் புரிவாயாக. அந்த திருவடிக்கு மரத்தில் செய்தது போன்ற கண்ணுடைய அடியேனையும் வந்து சேரும்படி அருள் புரிவாயாக.
மந்திரத்தை படித்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். ஞாலம் இந்திரன் நான்முகன் வானவர். ஞாலம் என்பதற்கு உலகத்தில் உள்ள உயர்ந்தோர்னு அர்த்தம். ஞாலம் இந்திரன் நான்முகன், இந்திரன் தெரியுது, நான்முகன் பிரம்மன், வானவர் தேவர். நிற்க, நிற்கனா அருள் பெறாமல் நிற்கன்னு பொருள். மற்ற என்னை நயந்து இனி ஆண்டாய், என்னை நயந்துனா விரும்பி இனிதாக அடிமை கொண்டாய். முதல் வரியில் என்ன சொல்கிறாருன்னா, உலகில் உயர்ந்தவர்களுக்கும் தேவர்களுக்கும் கிடைக்காத அருளை எனக்கு நீ விரும்பி கொடுத்தாய் என்று அருளுகிறார். முதல் வரியை மட்டும் பார்க்கலாம். சைவ சித்தாந்தப்படி பக்குவமும் தகுதியும் இல்லாதவர் எதையும் பெற முடியாது. மாணிக்கவாசகர் அதற்குரிய பக்குவத்திலும் தகுதியிலும் இருந்தார். அதனால் இறைவன் அவரை விரும்பி இனிமையாக அடிமை கொண்டார். அந்த ஞாலம் என்பதற்கு உலகத்தில் உயர்ந்தோர் என்று பொருள். அந்த உலகத்தில் உயர்ந்தோர் என்பவரை மாணிக்கவாசகரோடு ஒப்பிடும்போது அவர்கள் மாணிக்கவாசகர் நிலையில் இல்லை. அதனால் இறைவன் ஆட்கொள்ளவில்லை. தேவர்களை பொறுத்த அளவில் அவர்கள் இறைவனிடத்தில் ஏதேனும் பெறக்கூடியவர்களை தவிர வீடு வேறு என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டார்கள்.
கேட்க மாட்டாங்க.
அவர்களை அடிமை கொள்ள முடியாது. அவங்க எதையாவது கேட்பாங்க, அதை கொடுத்து அனுப்பணும், அவ்வளோதான். அவர்களை அடிமை என்று சொல்வது வணங்குபவர்கள்ங்கிற அர்த்தத்தில் தான் சொல்லணுமே தவிர ஒரு சாதகனை அடிமையாக கொள்கிற மாதிரி என்ன செய்ய முடியாது, கொள்ள முடியாது.
அடிமை கொள்ள
அவர்கள் மாணிக்கவாசகர் தான், அவரே தான் அதுக்கு பிரமாணம். வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வதற்காக, தாங்கள் வாழ்வதற்காக வணங்குபவர்கள்.
தாம் வாழ்வார்.
அதனால் அவர்களை இறைவன் அடிமை கொள்ளவில்லை. உலகத்தில் உயர்ந்தவர்கள் அடிமை கொள்ள உரியவர்கள். ஆனால் அவர்களுக்கு இன்னும் அதற்குரிய பக்குவம் இனி வரும். வராதுன்னு அர்த்தம் கிடையாது, இனி வரும். ஆனால் மாணிக்க வாசகர் அந்த பக்குவத்தில் இருந்தார் என்று பொருள்.
ஆனால் மாணிக்க வாசகருடைய பணிவு மொழிகள், நான் தகுதியில் இருந்தேன் இது கிடைத்ததுன்னு ஒரு தடவை என்ன செய்ய மாட்டார். அந்த இடத்துல தான் உருக்கம் தோன்றுகிறது. எனக்கு தகுதி இருந்தது, அதனால் என்னை அடிமை கொண்டார். ஞாலத்தில் உயர்ந்தவருக்கு தகுதி இல்லை, அடிமை கொள்ளலை. மற்றவங்களுக்கு தகுதி இல்லை, அடிமை கொள்ளலை அப்படின்னு யார் சொல்ல மாட்டா. அப்படி சொல்லாதனால தான் திருவாசகம் உருக்குது. புரியுதா? அப்படி சொல்லாதனால தான் திருவாசகம் என்ன செய்கிறது, உருக்குகிறது. அவருக்கு தகுதியின் அடிப்படையில் தான் இது வழங்கப்பட்டதே தவிர சும்மா என்ன செய்யலை, வழங்கப்படவில்லை. இப்போ ஒரு பெற்றோர் வந்து நமக்கு 50 லட்ச ரூபாய்க்கு சொத்து எழுதி வச்சா என்ன சொல்கிறோம்? ஊருக்குள்ள உங்கள் அப்பா உனக்கு சொத்து எழுதி வச்சுட்டாங்களான்னு என்ன சொல்கிறோம்? அவர்களிடமே அவர் செஞ்சார், என்ன சாதிச்சிட்டார் புதுசாக அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த கடமையை செய்யாத பெற்றோர் இருக்காங்களா? அது புரியுதா? அவர் கடமையை அவர் செய்தார், ஓகே. அதை செய்யாதவங்களும் இருக்கிறாங்களா? அது செய்யாமல் சொத்தை அழிச்சிட்டு அவங்க காலத்திலே அழித்து முடிச்சுட்டு போகிறவங்க இருக்காங்க. கடைசியில் ஒரு 20 லட்ச ரூபா சொத்தை மிச்சம் வச்சுட்டு ட்ரீட்மெண்ட்டோட 20 லட்ச ரூபா முடிஞ்சது, பாஸ்புக் காலியோடு போகிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் இறைவன் அதை அவர் என்ன செய்கிறார், மாணிக்க வாசகர் நினைத்து பார்க்கிறார். அந்த அந்த உருக்கம்தான். இதுக்கு பொருள் சொல்ல தெரியாமல் ஏதோ மாணிக்க வாசகருக்கு தகுதி இல்லாமல் இறைவன் அருளியதாக நாம் பொருள் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. ஏன்னா சைவ சித்தாந்தத்தில் சில பேசிக் விதிகள் இருக்குது. இவான்மாக்களுக்கு முச்சை தவத்தான் ஞானம் நிகழும் என்றது மேல் சரியகிரியா யோகங்களை செய்துளி நன்னறியாகிய ஞானத்தை காட்டியல்லது மோட்சத்தை கொடா அப்படின்னு ஒரு விதி நமக்கு இருக்குது. இப்போ கண்ணப்பரே வந்து 6 நாளில் இறைவன் அடைந்தாலும் அவரும் சாதனம் செய்து தான் அடைஞ்சாருன்னு தான் சைவ சித்தாந்தப்படி சொல்லணுமே தவிர கண்ணப்ப நாயனார் மேலே ரொம்ப அன்பு வந்தது ஓதனம் செய்யலை அதனால் அடிமை கொண்டாருன்னு சொல்லக்கூடாது. வலுவான விதிகளை நம்ம வைத்திருக்கோம். அதுக்கு இந்த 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 பாட்டை சொல்கிறாங்க. இந்த பெற்றான் சாம்பானுக்கு எழுதிய கடிதத்தை முக்கியமாக சொல்கிறாங்க. பெற்றான் சாம்பானுக்கு முத்தி கொடுக்கவும் இறைவன் சொல்லலாம்ல, என்ன சொன்னார்? தீட்சை கொடுத்து முத்தி கொடுக்கும்.
தீட்சை கொடுத்து முத்தி கொடுக்கும்
அப்போ என்னது, எதை கையில் எடுக்கிறார் இறைவன்?
சாதனத்தை.
ஆகம விதிகளை கையில் எடுக்கிறார். தீட்சை கொடுத்து என்பதன் பொருள் என்னென்னா முறைப்படி என்று பொருள். தீட்சை கொடுத்து அவர் உடனே முத்திக்கு போகிறதுக்கு இடம் இருக்குது சைவத்தில். அதாவது சத்தியோ நிர்வாணம், அசத்தியோ நிர்வாணம். சத்தியோ நிர்வாணத்தில் அனுப்பலாம். தீட்சை கொடுத்தனே ஒருத்தன் மோட்சம், ஆனால் தீட்சை கொடுத்துருக்கணும். எவ்வளோ கடுமையான விதிகள். அந்த அந்த விதிகளை எல்லாம் மாணிக்க வாசகருக்கு வந்து இறைவன் ஒன்று சும்மா ரோட்டில் போகும்போது கூப்பிட்டு கொடுத்துடல, அவர் முழு தகுதியோடு தான் இருந்தார். இவ்வாறு சொன்னது மாணிக்க வாசகருடைய என்ன மொழி? அந்த மொழிதான் திருவாசகம் நம்மை உருக்குகிறது. அந்த திருவாசகம் நம்மை உருக்குகிறது. காலன் ஆறுயிர் கொண்ட பூங்கழலாய் கங்கையாய் அங்கி தங்கிய கையாய். அது ரெண்டாவது வரி. காலனை உதைத்ததை சொல்றார். காலனை உதைத்தது என்பது இறைவனுடைய பேராற்றல். இந்த காலனை உதைத்ததை தான் நம்ம சொல்கிறோம் தவிர யாருக்காக உதைத்தாருங்கிறத எடுத்து சொல்லணும். யாருக்காக உதைத்தார்? மார்க்கண்டேயருக்காக உதைத்தாருங்கிறத சொல்லணும். தன்னுடைய பக்தன் ஒருவனுக்காக இறைவன் காலனை உதைக்கிறார்.
தன் பக்தன் ஒருவனுக்காக இறைவன் காலனை உதைக்கிறார். அதை புரிஞ்சுக்கிடணும் கட்டாயம். சும்மா யமனை ரோட்டில் போகிறவனை பிடிச்சி உதைக்கலை, பக்தன் ஒருவனுக்காக காலனை உதைத்தார். எனவே அதில் நமக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது. பக்தர்களை இறைவன் என்ன செய்கிறார்? யாரிடத்திலிருந்து காக்கிறார்? காலனிடத்திலிருந்து காக்கிறார். அது ஒரு செய்தி கிடைக்கிறது. ஆக எல்லாரும் இப்படி காப்பாற்றிட்டு இருக்க முடியாது. அப்படின்னா உலக இயற்கையே மாறி போயிடும். இறக்க வேண்டிய உயிர்கள் இறக்கணும், பிறக்க வேண்டிய உயிர்கள் பிறக்கணும். மார்க்கண்டேயர் அளவுக்கு நம்ம யார் கிடையாது. மார்க்கண்டேயர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு. என்றும் 16ன்னு வாங்கினவர் யார்? ஒருத்தர் தான். எல்லாருக்கும் அப்படி செய்ய முடியாது. அப்படியா? இதில் இன்னொரு செய்தியும் இருக்கிறது. இந்த காலன் ஆறுயிர் கொண்ட கலா பூங்கழலா என்பது மார்க்கண்டேயர் எதை கடத்தி அழைச்சிட்டு போகிறாரு? என்ன தத்துவத்தை?
காலத்தை காலத்தத்துவத்தை
அப்போ இறைவன் கால தத்துவத்தை கடந்தவன்கிறது அதில் கான்செப்ட். அந்த கான்செப்டை கொண்டு வரணும். கால தத்துவத்தை கடந்தவன்கிற செய்தியை கொண்டு வரணும். கால தத்துவத்தை கடந்த காலகாலன்கிற செய்தி அதில் முக்கியம். 36 தத்துவங்கள் அவனுக்கு கட்டுப்பட்டவையே தவிர எந்த ஒரு தத்துவத்துக்கு யார் கட்டுப்படுவதில்லை? இறைவன் கட்டுப்படுவதில்லை அப்படிங்கிற செய்தி அதில் எடுக்கணும். கங்கை அணிந்தது, அங்கி தங்கிய கையாய். பொதுவாக திருவாசகத்தில் வந்து நெருப்பை கையில் ஏந்தியதை தான் அவர் சொல்கிறார் அதிகமாக. தோற்றம் துடியதனில் தோயும் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம்.
சங்காரம்.
அந்த ஒடுக்கத்தை தான் மாணிக்க வாசகர் அதிகமாக சொல்கிறார். ஏன் இந்த ஒடுக்கத்தை மாணிக்க வாசகர் அதிகமாக சொல்கிறாருன்னு பார்த்தோம்னா, சைவ சித்தாந்தமே ஒடுக்கத்தை வைத்து தான் யாருடைய பெருமையையே சொல்லுது.
இறைவனுடைய பெருமை
ஆமாம், அவன் அவள் அது எனும் அவையும் உணவியின் தோற்றிய திதியே ஒடுங்கி.
ஒடுங்கி
சிவனுக்கு ஒரு பேரே ஒடுங்கின்னு சொல்லுது சிற்றுரையில். இறைவனுக்கு பேரே ஒடுங்கி தான். ஒடுங்கியின் இடத்திலிருந்து தோன்றுகிறதுன்னு தான் எழுதுறாரு சிவஞான முனிவர். புரியுதா? அப்போ இறைவன் வந்து சங்காரகாரணம்னு சொல்லணும்னா ஐந்தொழிலில் எதை கையில் எடுக்கணும்?
ஒடுக்குதல்
ஒடுக்கத்தை எடுக்கணும். அதனால தான் திருவாசகம் வந்து ஒடுக்கத்தை எடுக்குதுங்கிறத நம்ம தான் முதல்ல சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். சொல்லிகிட்டே இருக்கணும். அதுக்கு பிரமாணம் தானாக வரும். சொல்லிகிட்டே இருக்கணும். இந்த கோணத்தில் கொஞ்சம் யோசிங்க, இந்த கோணத்தில் கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லணும். அந்த நெருப்பை கையில் ஏந்தியதை தான் அவர் அதிகமாக சொல்கிறார். கங்கையாய் அங்கி தங்கிய கையாய் மாலும் ஓலமிட்டு அலரும் மலர்க்கே. அதை சொன்ன முறையில் ஒரு அழகு பாருங்க. உலகத்தில் பெரியவங்களை தனியாக சொல்லிட்டு, இந்திரனை சொல்லிட்டு, நான்முகனை சொல்லிட்டு, யாரை தனியாக கொண்டு வந்துட்டார்? திருமாலை தனியாக கொண்டு வந்துட்டார். ரெண்டு பேரும் சேர்ந்து தேடின கதையெல்லாம் இங்கே சொல்லலை, வழிபட்டது தான் சொல்கிறார். மாலும் ஓலமிட்டு அலரும் மலர்க்கே, திருமாலும் உன்னுடைய திருவடியை காண முடியாமல் என்ன செய்கிறாரு?
ஓலம்
காணப்பெறாது வருத்தப்படுறார். ஓலமிடுதல் என்பது வருத்தத்தில் எழுப்பக்கூடிய ஒரு ஓசை. இயற்பகை முனிவா ஓலம், பெரிய புராணம். கந்த புராணத்தில் தேவர்கள் முருகனை பார்த்து ஓலம் ஓலம்னு சொல்கிறாங்க. ஓலம்னா தனக்கு துன்பம் வரும்போது என்னை காப்பாற்றுவது என்று அழைப்பதற்குரிய ஒரு ஓசை. திருமாலே இறைவனை பார்க்க முடியாமல் ஓலமிடுறாராம்.
ஓலமிட்டு சரண் புகுந்துட்டாருன்ட்டார். இந்த இடத்த நல்லா கவனிக்கணும். அப்போ மேலே இருக்கிறவங்க யாரும் என்ன செய்யலை, சரண் புகலை. இப்படியா புரிஞ்சு படிக்கணும். அந்த ஞாலம் என்று சொன்ன உலகத்தில் பெரியவர்கள் இன்னும் சரண் புகு நிலைக்கு போகலை. இந்திரன் நான்முகன் ஒரு நாளும் சரண் புகுந்ததாக வரலாறே கிடையாது. அவர்கள் தங்களையே யாராக சொல், தேவரில் ஒருவன் என்பர். அருணந்தி சிவாச்சாரியார் சித்தியாரில் சொல்றார், தேவரில் ஒருவன் என்பர். சிவபெருமானை பார்த்து என்ன சொல்லுவாங்களாம், அவரும் தேவர்களில் ஒருத்தர் தானே அப்படின்னு சொல்லுவாங்கங்கிறார். அதனால தான் அவங்களுக்கெல்லாம் எட்டலை, மாணிக்க வாசகருக்கு எட்டினார். அந்த காரணத்தையெல்லாம் அவரே சொல்லிட்டார், நீங்களும் நானும் சொல்ல வேண்டியதே இல்லை. திருமாலை தனியாக கொண்டு போய் அவர் தேடினாருங்க. ஆனால் அவங்கள விட இவர் நல்லது பண்ணார். கடைசியில் முடியாமல் என்ன அடைஞ்சிட்டாரு, சரணடைஞ்சிட்டாருன்ட்டார். அம்மலர்க்கே ஓலமிட்டு அலரும் அம்மலர்க்கே மரக்கணேனையும் வந்திட பணியா. எனக்கு கண்கள் மரத்தால் செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறார். எனக்கு கண்கள் மரத்தால் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல நிறுத்தணும். நிறுத்தி ரிவர்ஸில் போனீங்கன்னா அந்த மரமெல்லாம் இருக்குது ஏற்கனவே. இதே பதிகத்தில் திரும்பி போனுங்கன்னா அவரே சொல்கிற எத்தனாவது மந்திரத்தில், நாலாவது மந்திரத்தில் அவரே சொல்கிறாரு.
நாலாவது மந்திரம். நாலாவது மந்திரம்.
4ல் எங்கே இருக்குது? 4ல் வருதில்ல. வன்பராய் முருடுக்கு என் சிந்தை மரக்கண், என் கண் மரத்தில் இருக்குது, என் சிந்தனையும் மரத்தில் இருக்குது. அதுக்கு உரையாசிரியர் என்ன சொன்னார்னா, ரெண்டுலேயுமே ஈரம் இருக்காது. என்னுடைய கண்ணில் என்ன இல்லைன்னு அர்த்தம், ஈரம் இல்லைன்னார் உரையாசிரியர் சொன்னார். மாணிக்கவாசகர் இங்கு தன்னுடைய கண்ணை மரக்கண் என்று சொன்னது என்னுடைய கண்ணில் என்ன இல்லை, ஈரம் இல்லை, அன்பு இல்லை. ஈரம் இல்லைன்னா அன்பு இல்லை. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் வள்ளுவர் சொல்கிறார்.
ஆர்வலர்
உங்களுக்கு ஒருத்தர் மேலே அன்பு இருந்ததுன்னா அதை நீங்கள் மறைக்க நினைக்கலாம். ஆனால் எது வெளிப்படுத்தி விடும்?
கண்ணீர்.
கண்கள் அதை வெளிப்படுத்தி விடும். இப்போ சில வீடுகளில் திருமணம் முடிஞ்சு அந்த புகுந்த வீட்டுக்கு புறப்படும். அப்போ இவங்களுக்குள்ளே ஒப்பந்தம் பண்ணி விடுவாங்க, நான் போகும்போது நீ அழக்கூடாது என்ன, நான் நீ அழக்கூடாது என்ன, இப்படி பேசுவாங்க. ஆனால் கடைசியில் என்ன செய்வாங்க, விழுந்து விழுந்து அழுவாங்க. லட்சுமியுடைய அண்ணன் இறந்துட்டார். அண்ணனுடைய பிள்ளைக்கு 2 பொம்பளை பிள்ளைகள், ரெண்டாவது பிள்ளைக்கு கல்யாணம். அண்ணன் இல்லாதனா நாங்களாம் ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கல. கல்யாண வேலைகள்லாம் அந்த தமக்கை தான் பார்த்தது, அந்த பிள்ளையோட அக்கா தான் பார்த்தது. லட்சுமி தங்கச்சி கல்யாணத்தை நாங்கள் நடத்தி வச்சோம். அப்போவும் அவங்க அண்ணன் இல்லை. கடைசி தங்கச்சி கல்யாணத்தை நாங்கள் தான் நடத்தினோம். இந்த பிள்ளை கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸில். அந்த பிள்ளைய கல்யாணத்தை நடத்துச்சு. கல்யாணம்னா முடிஞ்சு எல்லாம் முடிஞ்ச பிறகு 2 பேரும் கட்டி பிடிச்சாங்கன்னா யாராலையும் பிரிக்க முடியல. எப்போ கார் ஏறி போகிறது, 2 பேரும் ஆன்னு அழுறாங்க. அப்போ அந்த அன்பு என்ன செய்கிறது, வெளிப்படுகிறது. அந்த அன்பு வெளிப்படுகிறது. அந்த கல்யாணத்தை நான் தான் முதல்ல நடத்தினேன். அது ஜாதி மாறி கல்யாணம் ஆயிற்று. அது குடும்பத்தில் ஒருத்தரும் வரமாட்டேன்ட்டாங்க. இவங்க லட்சுமியுடைய தங்கச்சி வீட்டுக்காரர் வரமாட்டேன்ட்டார். யார் வரலன்னு நான் போகிறேன்ட்டு நான் போயிட்டேன். எனக்கு இது பிடிக்காது. ஏன்னா நீங்கள் எல்லோரும் என்ன நினச்சிட்றாங்கன்னா ஜெய்சிங்கன்னா வன்மம் பிடிச்சேன், வக்கரம் பிடிச்சேன் அப்படி அப்படி நினைக்கிறவங்களை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. சாமிக்கு தெரியும் நான் யாருன்னு, புரியுதா?
உங்களுக்கு கேரளா போகிறவங்களுக்கு தெரியும், அந்த தோவாளைன்னு ஒரு ஊர் இருக்குதுல்ல, தோவாளைன்னு ஒரு ஊர் இருக்குது நாகர்கோவில் பக்கத்தில். கேரளாவுக்கு தமிழ்நாட்டிலேருந்து போனால் தோவாளைன்னு ஒரு ஊர் வரும். பூவுக்கு தமிழ்நாட்டில் நம்பர் 1 ஊர் அதுதான். பூ மார்க்கெட்டில் நம்பர் 1 அதுதான். தோவாளை மார்க்கெட்டு தான் பூ வியாபாரத்தை நிர்ணயம் பண்ணுறது. காய்கறி வியாபாரத்தை ஒட்டன் சத்திரம் நிர்ணயம் பண்ணுற மாதிரி. அந்த ஊர் பக்கத்தில் தான் கல்யாணம். அது வந்து சமூகம் மாறி கல்யாணம் ஆயிற்று. அதனால் எங்கள் குடும்பத்தில் பயங்கர எதிர்ப்பாகி யாரும் வரல. நிச்சயம் பண்ணுறதுக்கு நானும் லட்சுமியும் தான் போயிருந்தோம். ஒருத்தரும் வரமாட்டேன்ட்டாங்க. நிச்சயம் பண்ண பிறகு வேறு வழி இல்லைன்னு எதுக்கு வந்தாங்க? கல்யாணத்துக்கு வந்துட்டு அப்பயுமே மனம் ஒத்து யாருமே கல்யாணம் அட்டன் பண்ணல. நான் அதில் இல்லைன்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த மாப்பிள்ளை சம்மந்தப்பட்ட வேலை, மாப்பிள்ளைக்கு அண்ணன் இருந்தால் என்ன செய்வாரோ அது ஃபுல்லாக நான் தான் செஞ்சேன். நான் அதில் இல்லைன்னு சொன்னதுக்கு அர்த்தம் என்னென்னா, நான் அதில் பொருள் செலவழிக்கலை, அதை இல்லைன்னு சொன்னேன். பொருள் ஃபுல்லாக யார் பார்த்துக்கிட்டா? அந்த பிள்ளையே பார்த்துக்கிட்டது. அதே பார்த்துக்கிட்டது. அதுக்கு ஒரு காரணமும் இருந்தது. என்னதுன்னா, கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்குது. அந்த பிள்ளை அந்த சொத்துக்களை எடுத்துக்கிட்டதுக்கு குடும்பத்தில் சம்மதிச்சுக்கிட்டாங்க. சொத்தெல்லாம் இருக்குது, வீடுகளே 50 லட்ச ரூபா 60 லட்ச ரூபா வரும் லேண்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது. நான் சொல்ல வந்த விஷயம் ரொம்ப முக்கியம். அது அந்த ஒரு பாயிண்ட் போதும். அது இவ்வளவு சொன்னால் தான் அந்த பாயிண்ட் மைண்டில் நிற்கும். ஆமாம், அந்த நம்ம என்ன செய்கிற அன்பை அன்பிற்கு உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். ஒரு பாயிண்ட் ஒன்று தான் சொல்லியிருக்கிறேன். இதில் என்னெல்லாம் வருதுன்னு வரிசையாக சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. இந்த கண்ணீர் வரக்கூடிய இடங்கள் எதெல்லாம்? எட்டானூர் பாவில் ஒரு வெண்பா இருக்குது. எட்டானூர் பாவில் ஒரு வெண்பா இருக்குது. இல்லா முகைப்பாலும் கண்ணீரும் ஏந்திழைவாய் நல்லாய் உளவாமால் நீர்நிலை போல் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. இதை ஆஃப் பண்ணி வைங்க, டீ குடிங்க, அதுக்கு பேசுவோம். இல்லை, ஒரு குழந்தைக்கு துன்பம் வரும்போது இதுவரைக்கும் வெளியில் தெரியாத கண்ணீர் தெரிகிறது. ஒரு குழந்தைக்கு துன்பம் வரும்போது, பசி வரும்போது தாயிடத்தில் அமுது கிடைக்கிறது. வெளிப்படாதது வெளிப்படுகிறது. அதுபோல இதுவரைக்கும் வெளிப்படாத இறைவன் யாராக வருகிறான்? குருவாக வருகிறான். வெளிப்படாத இறைவன் குருவாக வர்றதுக்கு இதை உதாரணம் சொல்கிறார். கண்ணீர் வர்றதை உதாரணம் சொல்கிறார். கண்ணால் பார்க்க முடியாத அன்பை கண்ணீர் வடிவத்தில் பார்க்குறோம். கண்ணால் பார்க்க முடியாத இறைவனை குரு வடிவத்தில் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறார் மெய்கண்டார். எனவே அப்போது அந்த கண்ணில் என்ன இருக்கணும்? கண்ணீர்னு தானே சொன்னார். குருவை கண்ணீரில் தானே. அப்போ கண்ணீருங்கிறது என்னது? அன்புனால வருவது. மாணிக்கவாசகர் இங்கு தன் கண்ணை மரம் என்று சொன்னதன் காரணம் அதுவும் பணிவுல தான். இப்படி சொல்கிற இடங்கள் தான் நமக்கு உருக்குது. இப்போது ஒருத்தருக்கு வந்து ஒருத்தருடைய சொத்து மதிப்பு 10 கோடின்னு வச்சுடுங்களேன், ஒருத்தர் 100 கோடின்னு வச்சுடுங்களேன். நானெல்லாம் என்னங்க பணக்காரன், ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ பெரிய மனுஷன் எவ்வளோ அழகாக பேசுகிறாரு அப்படின்னு நமக்கு தோணும். அதையவே நம்ம சொத்தெல்லாம் ஒரு 500 600 கோடி தேவை இருக்கிறதே 100 கோடியை வச்சுட்டு அப்படி சொன்னால் நமக்கு எப்படி இருக்கும்?
மாணிக்க வாசகருக்கு இவ்வளவு பேர் கிடைச்சதே எதனாலன்னா, தான் அடைந்த எதையும் அடைந்ததாகவே என்ன செய்யலை. தன் தொகுதியை தகுதி இல்லை என்றார், தன் பக்குவத்தை பக்குவம் இல்லை என்றார், அடைந்ததை அடையவில்லை என்றார். அதுதான் யாருடைய லெவல்? மாணிக்க வாசகருடைய பெரிய விஷயம். நம்மளாம் என்ன சார் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னால், அப்படி சொல்லி சொல்லி தான் மாணிக்க வாசகர் நமக்கு சைவத்தில் பணிவை என்ன செய்கிறார்? கற்றுத்தருகிறார். அதைத்தான் அந்த என்னுடைய கண்கள் எனக்கு அன்பு இல்லை என்பதை சொல்வதற்காக அவ்வாறு சொன்னார். அப்போது அப்படியானால் மாணிக்க வாசகரிடத்தில் அன்பு இல்லை என்று பொருளா? அப்படி பொருள் அல்ல. என்ன கேட்குறாரு மூலவரியில்? மாலும் ஓலமிட்டலரும் மலர்க்கு மரக்கணையும் வந்திட பணியாய். அந்த வரி ரொம்ப முக்கியம். மூணாவது வரியில் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அன்பு போதாது, உன்னுடைய திருவடிக்கு என்னை அழைப்பாயாகன்னு கேட்குறார். பணியாய், பணியாய்னா உத்தரவிடு, உன் திருவடிக்கு நான் வருவதற்கு உத்தரவிடு. அந்த இடத்துல ஒரு நயம் இருக்குது. என்ன நயம்னா, இறைவன் தன்னை விரும்பி ஆட்கொண்டார், அதற்கு நம் தகுதி காரணம் என்று மாணிக்கவாசகருக்கு ஒரு துளி அளவு கூட எண்ணம் என்ன செய்யவில்லை, அவருக்குள் தோன்றவில்லை. தோன்றி மறைக்கலை, தோன்றவே இல்லை, தோன்றவில்லை. அப்போ இறைவன் தன்னுடைய திருவடிக்கு இவரை அழைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். இதுவரைக்கும் அழைக்காததுக்கு காரணம் நம்மிடத்தில் அன்பு இல்லை என்று அவர் தன்னைத்தானே பணி தாழ்த்தி கொண்டார். நம்மகிட்ட இருக்கிற அன்பு என்ன செய்யாது, போதாது, நம்மிடத்தில் இருக்கிற அன்பு போதாது என்று அவர் நினைத்து கொண்டார். அதனால் அவர் வந்து தன்னுடைய நிலைமையை சொல்கிறார். சாமி, என்னுடைய கண்ணு மரத்தில் செஞ்சு தான் நான் ஒத்துக்கிடுறேன், எனக்கு அன்பு இல்லை தான் ஒத்துக்கிடுறேன், ஆனால் நான் உங்கள் திருவடிக்கு வர ஆசைப்படுறேன், என்னை திருவடிக்கு என்ன செய்யுங்கள், அழையுங்கள் என்று தனக்கு தகுதி இருந்தும் தன் தகுதியை மறந்து, தனக்கு தகுதி இருந்தும் தன் தகுதியை நினைக்காமல். யார் பேசுகிறா? இது சைவர்களுக்கு ஒரு பாடம். தகுதியை மறந்து பேசணும். தகுதியை மறந்துன்னா பெரிய தகுதியை, சின்ன தகுதியே இல்லை. அதேபோல் தகுதியை மறந்து பேசணும். பக்குவம் இருந்தாலும் என்ன இல்லாத மாதிரி பேசணும். என்ன சார் புதுசாக தெரிஞ்சிட்டோம்? என்கிட்ட சிலர் சொல்லுவாங்க, நீங்கள்லாம் வயசில் பெரியவங்க அப்படிம்பாங்க. சைவத்தில் வயசே கிடையாது. சைவத்தில் எல்லா உயிருக்குள்ளேயும் தானே சாமி இருக்கிறாரு. எல்லா உயிருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய சாமி அந்தந்த உயிர்கிட்ட பேசுவார். அதில் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கெல்லாம் சைவத்தில் கிடையாது. நம்மளாக வரையறுத்து கொள்வது தான் அது. அதனால் இவ்வாறு சொன்னார். கடைசி வரி சொன்னது நமக்கு சைவத்தில் சாதன குறியீடு. சேல் மீன். மாணிக்கவாசகரை தன்னை மீன் சொல்கிற இடம் இருக்குது. பெருநீரற சிறுமீன் துவண்டாங்கு சொல்கிறார். மாணிக்கவாசகரை தன்னை மீன் என்று சொல்கிற இடம் இருக்குது. ஆன்மாவை மீனாக சொல்லுவது சைவ மரபு. அதே மாதிரி நீலமலர் அருளை குறிக்கிறது, நயனத்தீக்கியை குறிக்கும் நீலமலர்.
வயல் என்பது சாதனம், நமக்கு எப்போவுமே சாதனம். இதையெல்லாம் ஏன் கடைசியில் வச்சாரு தெரியுமா? நீ எனக்கு அன்பு இல்லாமல் போச்சு, நீங்கள் உடனே அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டார். அன்பு இல்லைன்னா என்கிட்ட சாதனம் இல்லைன்னு அர்த்தம். நான் எதை செய்யணும்? சாதனத்தை செய்யணுங்கிற இடத்துல போய் நிற்கிறாரு. இது எல்லாமே யாருக்கு தான் பொருந்தும்? நமக்கு பொருந்தும். எனக்கு அன்பில்லை, சாமியும் கூப்பிட மாட்டேங்கிறாரு, அப்போ நான் வந்து சாதனம் செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறேன், இறைவன் அருளை பெற வேண்டிய இடத்துல இருக்கிறேன், நான் சரியகிரிய யோகங்களை முறையாக பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறேன்னு அங்கே கொண்டு வந்து முடிக்கிறார். இங்கு சொல்லப்பட்ட எல்லாத்தையும் மாணிக்க வாசகர் பொய்யாக சொல்லவில்லை, அது அவருடைய குணம். நாம் அதை யாருக்கு சொன்னதாக எடுத்துக்கொண்டு நாமும் இப்படி சொன்னால்தான் சைவத்தில் மேலே வர முடியுங்கிற எண்ணத்தை என்ன செய்யணும்? வரவழைத்து கொள்ள வேண்டும். சைவத்தில் வந்து சமயத்தீக்கை வாங்கினவங்க, விசேட தீக்கை வாங்கினவங்க வந்து சமயத்தீக்கை வாங்கினவங்கள ஒரு மரியாதையே பண்ண மாட்டாங்க. நாம் அனுபவப்பட்டதை சொல்கிறேன். விசேட தீக்கை வாங்கிட்டாங்கன்னா சமயத்தீக்கை வாங்குறவங்கள சாதாரணமாக பார்ப்பாங்க. நீங்கள் வேறு நாங்கள் வேறு அப்படிம்பாங்க. அப்படி சொன்னவங்கள நான் கேட்டிருக்கிறேன். நான் விசேட தீக்கை வாங்குறதுக்கு முந்தி நீங்கள் சமயத்தீக்கை தானே, எதுக்கு இதை போட்டு அலட்டுறீங்க, நாங்கள் வேறு நீங்கள் வேறம்பாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய நிலையில் இருந்துட்டு மாணிக்க வாசகர் தன்னைத்தானே இப்படி தாழ்த்துவதை கொண்டு நாம் நம்மை நாமே தாழ்த்த பழகி கொள்ள வேண்டும். நம்மை நாமே தாழ்த்தி கொண்டால்தான் சைவத்தில் மேலே வர முடியும். விவேகானந்தர் அவருடைய நூலில் சொல்கிறார், ஒரு இடத்துக்கு நீ போனால் நீ யார் எதில் உட்கார சொன்னால் நீ தரையில் உட்காந்துரு அப்படிங்கிறார். அதுக்கு அவர் என்ன காரணம் சொல்கிறார் தெரியுமா? நீ ஒரு பெரிய இடத்தில் ஒரு பெரிய நல்ல அழகான ஒரு சிம்மாசனம் மாதிரி போட்டிருக்காங்க, நீ போய் உட்காந்தா ஒரு விஐபி வந்தோன்னே உங்களை எந்திரிம்பாங்க. இன்னொரு சேரில் உட்காந்தா இன்னொரு விஐபி வந்தால் எந்திரிம்பான். தரையில் உட்காந்தா எவனுமே சொல்ல மாட்டான். முதலிலேயே நீ யாராகி விடு, உன்னை தாழ்த்திக்கொள், உன்னை யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறார். யாருடைய பார்வையும் உன் மேலே விழாது. நம்ம ஆரம்பத்திலே நம்மை நாமே தாழ்த்தி கொண்டு, நம்ம திருக்கூட்டம் எல்லாம் நம்மை நாமே தாழ்த்தி கொண்டு தான் நம்ம வேலை செய்கிறோம். அதனால தான் இறைவன் நம்மளை இந்த அளவுக்கு நல்லா வச்சிருக்கிறார். புரியுதா? அதனால் இந்த மாணிக்கவாசகரிடத்தில் நாம் இதை அதிகமாக என்ன செய்து கொள்ள வேண்டும்? கற்றுக்கொள்ள வேண்டும். அதை நம்ம கூட்டத்திலேயே நம்ம ரெண்டு ஃபார்முலா தான் கையில் எடுத்துருக்கிறோம். சைவம் பண்ணுறங்கிற பேரில் புகழுக்கு ஆசைப்படாத, சைவம் பண்ணுறங்கிற பேரில் பணத்துக்கு ஆசைப்படாத என்பதை தான் நம்ம சைவத்தில் மெயினாக எடுத்துக்கிறோம் என்பதை நாம் இங்கு செய்தியாக சொல்லி திருவாசக பகுதியை நிறைவு செய்வோம். இன்னும் ஒரு மந்திரம் முடித்தோம்னா அடுத்த தலைப்புக்கு போயிடுவோம். சரியா? அடைக்கலப்பத்துக்கு போயிடுவோம். சிவாய நம. குருவே போற்றி.
நீல நயன தீக்கைக்கான குறியீடு.
நயன தீக்கை,
நயன தீக்கைக்கான குறியீடு தாங்க ஐயா.
ஆமாம், நீலமலர் வந்து நயன தீக்கை.
நீலம் மீன் வரும்.
மீனையும் நயன தீக்கைக்கு எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம். இந்த மாதிரி குறியீடுகளாக எடுக்கணும். அதாவது இயற்கை வர்ணனைகளை, இயற்கை வளங்களை இறை வளங்களாக பார்க்கணுங்கிறாங்க. இயற்கை வளங்களை இறை வளங்களாக பார்க்கணும் என்று நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரதி கேட்போ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் நிறைவு செய்ய வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம, சிவாய நம. இந்தா.